ஒரு சுழண்டுகிட்டே இருக்குது. அதனால தான் காலம், உலகம் சுழலுது அப்படின்னு சொல்கிறாங்க. பூமி சுழலுது அப்படிங்கிறாங்க. அத்தனை கோள்களும் சுழலுது, இந்த பிரபஞ்சம் சுழல்கிறது. நம்ம அதே போல் இதையெல்லாம் இது இதுக்கு இதெல்லாம் இயக்குகிற வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை, மனித வாழ்க்கை, இந்த விலங்கு வாழ்க்கை, இந்த பறவைகள் வாழ்க்கை. இங்கே பாருங்கள், பறவைகள் எவ்வளோ சத்தம் போடுது பாருங்கள். இந்த மாலை நேரம் வந்து இவங்க இங்கே கூடும் பொழுது இந்த பறவைகள்லாம் இங்கே சத்தம் போடுவாங்க. இப்போ இது எல்லாமே இயங்குது தொடர்ந்து சுழற்சி முறையில். அது அது தன் வாழ்வியலை இயக்கி இயக்கி கொண்டே இருக்கிறது, இயக்கிக் கொண்டே இருக்குது. இதில் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், லாபம் நட்டம், அது போல தான் எல்லாமே நடக்கும். அப்படி எல்லாமே நடந்திருந்தாலும், நடந்து கொண்டே இருந்தாலும் கூட அந்தந்த நேரங்களில் அதை அதை ஒரு குறிப்பிட்ட அளவு அதை எடுத்துக்கிட்டு மற்ற நேரங்களில் அதை கடந்து அடுத்த கணத்தை நோக்கி, அடுத்த தருணத்தை நோக்கி நாம் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே போகிறோம். இது எல்லோரும் நிரந்தரமாக இங்கே தங்கிவிட போகிறதில்லை, சரிங்களா? ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கை பயணம் இந்த பூமியிலே முடியும். அப்படி இருக்கும் பொழுது நம் மூச்சு இருக்கும் வரை, நம்முடைய அறிவு திறன் இருக்கும் வரை நல்ல விஷயங்களை பேசுவோம், நல்ல விடயங்களை பகிர்ந்து கொள்வோம். நம்மால் இயன்றவரை நல்லதை பிறருக்கு கொடுப்போம். அதுதான் சொ சொல்கிறத சொல்லி வைப்போம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய கருத்தும். அதுக்காக தேவையில்லாத நான் சொல்ல, சிலது தேவையில்லாத அதுக்குள்ளே வருதுன்னு வைங்களேன், அதை தூக்கி போட்டுருங்க. அதான் அது வந்து சில குப்பைகள் போல் வருதுன்னு வச்சுக்க, தூசிகள் கண்ணில் தூசி படுதுன்னா அந்த தூசி அங்கே வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, அதை தொடச்சி எரிஞ்சிடலாம் இல்லையா, எடுத்துடலாம், நம்ம தண்ணி விட்டு கழுவிடலான்றது போல். அது போல் தான் நான் நினைக்கிறேன். தேவையில்லாததை எடுத்து விடும், தேவையானதை வைத்துக்கொள்வோம். அதை தான் நம்ம மூத்த பேராசன் திருவள்ளுவர் சொல்வார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்வார். என்னன்னா, யார் எதை சொன்னாலும், இந்த உலகத்தில் உள்ள யார் எதை சொன்னாலும், சிறியவரோ பெரியவரோ பணக்காரரோ பணம் இல்லாதவரோ ஏழையோ வறுமையில் இருக்கிறவரோ, யாராக இருந்தாலும், எந்த நாட்டுக்காரராக இருந்தாலும், அவங்க சொல்றதுல உண்மை இருந்தால் மெய் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த உண்மையை காண்பது தான் அறிவு. அதை வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்வது தான் நம்மகிட்ட இருக்கிற அறிவு. நமக்கு அறிவு இருக்கிறது உண்மைனா இப்படி தான் செயல்படணும். அதனால் பிழையானது தவறானது எதாக இருந்தால் ஏதாவது இருந்தால் அதை நீக்கிவிட்டு நல்லது உங்களுக்கு பயனுள்ளது இருக்குன்னு நான் நம்புகிறேன் நிறைய. அது இருந்தால் நீங்கள் வந்து அதை எடுத்துங்க. அதே போல் நம்ம சேனலை, நம்ம AADHEESWARAN STORY TIMES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோக்களை, பயனுள்ள வீடியோக்களை நான் அளிக்கிறேன். நேரலையாகவும் அதில் பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களும் அனுப்புகிறேன், ஸ்டோரியும் அனுப்புகிறேன். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க நல்லா இருக்குன்னு. மகிழ்ச்சி. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் உங்களுடைய கருத்துக்களையும் இதில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சிலது வெளிச்சம் குறைவு காண காரணமாக இந்த காணொலி கொஞ்சம், அதாவது இந்த வீடியோ கொஞ்சம் தெளிவில்லாமல் கூட இருக்கலாம், பிக்சல்ஸ் குறைவாக கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் பொறுத்துக்குங்க.
ஏன்னா திடீர்னு எடுத்த ஒரு நேரலை லைவு, அதனால் பொறுத்து கொள்ளவும். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை பகிருங்க. மிக மிக முக்கியமானது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஆதரவு தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய வீடியோக்கள், நிறைய கதைகளை சொல்ல முடியும், சொல்லலாம் என்று விரும்புகிறேன். சரிங்களா? நம்மளுடைய இந்த நட்பும் உறவும் இந்த தொடர் பயணம் மீண்டும் மீண்டும் தொடரட்டும். எல்லோரும் நல்வாழ்வு வாழ்ந்து மகிழ்ச்சியோட நலம் வளம் நிறைவாக பெற்று மகிழ்வுடன் சிறப்பாக வாழ்க என்று வாழ்த்தி இந்த மாலை நேர நேரலையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.